Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு பஞ்சு போல் தேங்காய் தோசை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தேங்காய் தோசைக்கு தேவையான அரிசி ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சிடலாம். நான் ரெண்டு கிளாஸ் அளவு பச்சரிசி தான் ஊற வைக்க போகிறேன். இப்போ இந்த பவுலில் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டு கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா கழுவுனா தான் உங்களுக்கு தோசை வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ இதை ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இது ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். பாருங்கள், இப்போ அஞ்சு மணி நேரம் நல்லா அரிசி ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வடிகட்டி வந்துட்டேன். இப்போ இதுலையே ஒரு கப் அளவு, எந்த கப்பால் அரிசி அளந்து வச்சோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவு சாதம் சேர்த்துக்கோங்க. அது வந்து சூடாக இல்லாமல் நல்லா ஆற வச்சு சாதம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காயில் உள்ள அந்த டார்க்கான பகுதியெல்லாம் துருவி எடுத்துக்காமல் நல்லா வெள்ளை பகுதியாக மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தோசை வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் உடச்சி அதோட தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இது கூட அரைச்சிக்கலாம். தேங்காய் தண்ணி இல்லைன்னா பரவாயில்ல, நார்மல் வாட்டர் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இதை மாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கையிலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு எட்டு மணி நேரம் அல்லது ஒரு நைட் ஃபுல்லாகவே நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாகவே நான் வந்து மாவு நல்லா புளிக்க வச்சுருந்தேங்க. பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ இதை நல்லா நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தோசை மாவும் ரெடியாக இருக்குங்க. இப்போ இந்த தோசைக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
இப்போ தேங்காய் சட்னியே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ தோசை சுட்டுடலாம். பேன் வந்து நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ தோசை சுட்டுடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது அப்படின்னு. பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருக்குன்னு. இப்போ அடுத்த தோசை சுட்டு காட்டுறேன். இப்போ இதை மூடிடலாம். இப்போ இதையும் எடுத்துடலாம். பாருங்கள், பஞ்சு போல் தேங்காய் தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது கூடவே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த தேங்காவோட வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.